எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சு. இந்த ப்ளூ கலர் ஷர்ட் மட்டும் எங்கே தான் போச்சுன்னே தெரியல. ஸோ காலையில் என்ன ட்ரெஸ் போட்டு போகிறதே ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. எங்கே தான் அவன் வைக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. மது, மது.
இவருக்கு என்னாச்சு? இவர் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே என்ன ஒரு வழியாக ஆக்கிடுவார். என்னங்க?
வந்துட்டியா மது? ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
தள்ளுங்க ஃபஸ்ட்டு.
ஐயையோ, சட்டையை வேற களைச்சி போட்டேனே, சாமியாட்டம் ஆடிடுவாளே.
இந்த ட்ரெஸ் எல்லாம் மடக்கி வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ, ஈஸியாக களைச்சி போடுறீங்க.
ஐயையோ சாரிம்மா, நான் வேணா ஈவினிங் வந்து மடிச்சு கொடுக்குறேன், சரியா? இப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. அந்த ப்ளூ கலர் ஷர்ட் மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து கூட.
இந்த ஷர்ட் அப்படியே தான் இருக்கும். சொன்ன மாதிரி ஈவினிங் வந்துட்டு மடித்து கொடுக்கல, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. நீங்கள் தான் கபோர்டை வந்து நீட் பண்ணுறீங்க.
அடப்பாவி, கபோர்டு ஃபுல்லாக நான் நீட் பண்ணணுமா?
ஆமாம், நீங்கள் தான் நீட் பண்ணணும். அதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு. என்ன கலர் ஷர்ட்டு?
சரிம்மா, ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம். Blue colour shirt.
அந்த பக்கம் போங்க, தேடி கொடுக்குறேன். இங்கே ஏத்தா இருக்குது. இவர் கண்ணு தெரியுதா இல்லையா?
ஓ, கிடச்சிருச்சா? நான் இவ்வளோ நேரம் தேடினேன், எனக்கு மட்டும் கிடைக்கல. உனக்கு மட்டும் எப்படி தான் கிடச்சிருச்சுன்னு தெரியல.
ஃபஸ்ட்டு ஐ போய் செக் பண்ணுங்க.
இப்படி சிரிச்சுட்டே இருந்தால் எப்படி இருக்கு? ஆ, மூஞ்சி எதுக்கு அப்படி வைக்கிற? கொடூரமாக இருக்கு பார்க்குறதுக்கு.
அப்படியா இருக்கு?
ஆமாம், சிரிச்சுட்டே இரு மது, அதுதான் அழகாக இருக்கும்.
ம் சரிதான். நீங்கள் தாங்க டென்ஷன் படுத்துறீங்க.
சரி, சாரி, போதுமா?
பரவாயில்ல.
அப்புறம் மது, என்ன ஈவினிங் மூவி போகலாமா?
மூவியா? என்ன மூவி?
காந்தாரா தான், போகலாம்.
ம் போகலாங்க. நானே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். போகலாம் போகலாம்.
சரி ஓகே, நான் புக் பண்ணிடுறேன். ஈவினிங் ரெடி ஆயிரு. ஆ, நான் ஆஃபீஸ் முடிச்சு வந்தோடனே அப்படியே போகலாம்.
ம் சரிங்க.
சரி ஓகே, நான் போய் கிளம்புறேன்.
ம் எனக்கு கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குங்க.
இவ்வளோ சமாதானப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணி சமாளிக்க வேண்டியதாக இருக்குது.
அத்தை, வெங்காயம்லாம் நறுக்கிட்டேன். வேறு எதுவும் இருக்குங்களா?
அவ்வளோதான் மது. இந்த காஃபி போட்டு வச்சுருக்கேன், இதை மட்டும் விஷால் ரூமில் போய் கொடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ சரிங்க அத்தை. மாமாக்கெலாம் கொடுத்தாச்சா?
ஆ, அவர் குடிச்சிட்டாருமா, குளிக்க போயிருக்காரு.
ஆ சரிங்க அத்தை, நான் போய் விஷால்கிட்ட கொடுத்துறேன்.
ஆ சரிம்மா.
அத்தை, அவருக்கு டிஃபனில் மட்டும் போட்டு வச்சுருங்க, நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ சரிம்மா. சிக்கன் குழம்பு மட்டும் ஊற்றவா இல்லை ஃபிஷ் ஃப்ரை ரெண்டுமே போட்டு கொடுக்கவா?
ரெண்டுமே பேக் பண்ணிடுங்க அத்தை.
இந்த தயிர் பச்சடி மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பேக் பண்ணி தரேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
டைம் வேறு ஆயிடுச்சு, சீக்கிரம் பச்சடியை ரெடி பண்ணி பேக் பண்ணி வைக்கலாம்.
என்னாச்சு? இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு தான் இருந்தான், இப்போ அழுதுட்டு இருக்கான். ஹேய் ஸ்மார்ட் பாய், ஏன்டா அழுகுற?
அம்மா கிட்ட போகணுமா? சரி இரு, கூட்டிகிட்டு போகிறேன். அழக்கூடாது சரியா? என் செல்லக்குட்டி தானே நீங்கள்.
என்னாச்சு அழுதுட்டு இருக்கான்?
வந்துட்டியாக்கா? இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு தான் இருந்தான், இப்போ என்ன தெரியல அழுதுட்டு இருக்கான். என்னன்னு பாரு.
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் எந்திரிச்சான், ஃபீட் பண்ணிட்டு தான் வந்தேன், இப்போ எதுக்கு அழுகுறான்?
எனக்கு என்னக்கா தெரியும், நீ தான் பார்க்கணும்.
ம் சரிதான்.
சரி காஃபியா இருக்கு எனக்கா? நானே கேட்கணும்னு நினச்சேன்.
உனக்கு இல்லை, விஷாலுக்கு அத்தை போட்டு கொடுத்தது. நான் வேற போய் கொடுக்கணும், இவன் வேற அழுதுட்டு இருக்கான். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? நீ போய் விஷால் கொடுக்குறியா?
ஹே ஸ்ரீ, உனக்கு நல்ல சான்ஸ் டி, மிஸ் பண்ணிடாத.
ஹே என்னாச்சுடி? உன்ட்ட தான் கேட்டேன்.
அக்கா நாளாம் கொண்டு போனால் அவர் ஏதாவது சொல்லிடுவாருக்கா, வேணா நீயே போய் கொடு.
ஏய் நீ ஏன்டி பயப்படுற? விஷால் ஒன்றும் பண்ண மாட்டான் சரியா? நல்ல பையன்தான். நீ போய் டேபிளில் மட்டும் வச்சுட்டு அப்படியே வந்துரு. அவன் எந்திரிச்சோன்னே குளிச்சுப்பான். இவன் வேற அழுதுட்டு இருக்கான், இல்லாட்டி நானே போய் கொடுத்துருவேன்.
சரி ஓகேக்கா, ஃபஸ்ட்டு தம்பியை பாரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
என்னம்மா என்னாச்சு? அப்பா கிட்ட போலாமா?
Vishal, I am coming for you baby. என்ன செல்லம், நல்லா தூக்கம் போல? எப்படிடா தூங்கும்போது கூட இவ்வளோ அழகா இருக்க? உனக்காக நான் காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நினச்சா எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஒய்ஃப் பெட் காஃபி எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி தான் இருக்குது. பாத்தியா, கடவுளே நமக்கு செட் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு பிடிச்ச உன் கூட உன் பெட்ரூமில் இவ்வளோ க்ளோஸாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் என் அக்காவுக்கு தான் thanks சொல்லணும். இப்போ கூட உன்னோட அழகானத கண்ணத்தை கிள்ளணும்னு ஆசையாக இருக்குது. என்ன விஷால், கிள்ளட்டா? இல்லை வேணாம், அதுக்கு டைம் இருக்குது. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே. இப்போ உன் கூட சேர்ந்து நான் தூங்கட்டா? அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? ச்சே, ஒரு கனவு கூட காண முடிய மாட்டேங்குது.
என்னது காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கா?
இது யாரு? ஏதோ பேர் போட்டிருக்கேன், பட்டாசா? அது யாரு?
ஏய், நீ என்ன என் ரூமில்? கதவு திறந்திருந்தா யார் வேணாலும் வந்துடலாமா நாய் மாதிரி?
Hello Vishal, mind your words.
Hey, உன்கிட்டலாம் பேசுகிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு போயிரு. உன்னை பார்த்தாவே எனக்கு டென்ஷன் தான் ஆகுது.
என்ன விஷால், ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல. யார் அது ஃபோனில்?
அது யாராக இருந்தால் உனக்கு என்ன? உன்னோட வேலை என்ன? இப்போ எதுக்கு என் ரூம்க்கு வந்த?
ஹலோ ஹலோ, என்னோட சிஸ்டர் உனக்கு காஃபி கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். சரியா? ரொம்ப ஓவராக பேசாத.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றி. காஃபி வச்சுட்டல, கிளம்பு.
இப்போ வேணா உனக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், சீக்கிரமாகவே என் காலை சுற்றி வருவடா, அந்த நாள் சீக்கிரமாகவே வரும்.
சே, காலையில் இவன் மூஞ்சியை பார்த்து விளங்குமா அந்த நாள்?
ஐயோ, கால் வர வந்துட்டே இருக்கு. ஹலோ பட்டாசுமா.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எத்தனை டைம் கால் பண்ணுறது?
சாரிம்மா, இப்போ தான் எந்திரிச்சேனா, ஃபேஸ் வாஷ் பண்ண போயிட்டேன் பாத்ரூமுக்கு, அதை அட்டன் பண்ண முடியல. சாரிடா.
ஓ அப்படியா, நான் கூட பயந்துட்டேன், என்னடா இத்தனை டைம் கால் பண்ணி எடுக்கலையேன்ட்டு.
லூஸு, பயப்படலாம் கூடாது சரியா?
ம் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோமா, அதுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கால் பண்ணேன்.
ஓ அப்படியா, எத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆனீங்க?
ஆ சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் போயிட்டோம்.
ஓ பரவாயில்லையே.
அப்புறம் வந்துட்டு டயர்டாக இருந்துச்சா, எல்லோரும் தூங்கிட்டோம். இப்போ தான் எல்லோரும் எந்திரிச்சோம். பாட்டி வந்து காஃபி கொடுத்தாங்க, குடிச்சிட்டு உக்காந்துருக்கோம்.
ஓ அப்படியா பட்டாசு மேடம், குடிங்க குடிங்க. நானும் காஃபி வந்துருச்சு, குடிக்கணும்.
ஐயோ அம்மா வராங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன். Bye bye.
என்னடி ரெண்டு வார்த்தை தான் பேசணும் அதுக்குள்ளயா? சரி ஓகே ஓகே, சேஃபாக இரு.
Bye bye.
Loose.
தங்க பிள்ளை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? பாட்டியை பார்க்க இப்போ தான் வந்திருக்கேன். என்ன
பாட்டி, நான் அம்மா கிட்ட சொல்லிட்டே தான் இருப்பேன். அம்மா தான் இப்பதான் கூட்டிட்டு வராங்க. நான் என்ன பண்றது?
இன்னைக்கும் பார்த்து என்ன ஜோரான மழை பெய்யுது.
ஆ வராதவங்களாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, அதனால தான்.
டேய் ஏன்டா நீ வேற, உனக்கு தான் தெரியும்ல பிள்ளைங்களாம் படிச்சுட்டு இருந்தாங்க, ஒருத்தி வேலைக்கு போயிட்டுருக்கா. என்னடா பண்ணுறது, உங்கள் மாமாவுக்கு வேலை வேலை வேலைன்னு வேலைக்கு போயிட்டுருக்காரு. நான் என்னத்தை பண்ணுறது? அதனால தானே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அக்காவை. இப்போ ஓகே தானே உனக்கு?
ஆமாம், குடும்பம்னா எல்லாரும் வந்து இருந்தால் தானே கலகலன்னு இருக்கும் வீடு. இப்போ பாரு வீடு எவ்வளோ கலகலன்னு இருக்கு. இல்லாட்டி நாங்கள் நாலு பேர் தான்.
சரி விடுடா, அதான் வந்துட்டாளுகள்ல. பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எதிரெலாம் பார்க்கக்கூடாதுடா, அவங்களாம் வந்தா தான். அட ஏம்மா நீ வேற, அதான் ஃபோன் பண்ணி பேசிட்டு தானே இருக்கிறோம். எங்களுக்கு மட்டும் என்ன ஆசை இல்லாமையா இருக்குது? அம்மாடி தாயே, ஒன்றும் சொல்லலம்மா நான். அப்புறம் அண்ணி, இன்னைக்கு என்ன சமையல்?
வேலைக்காரங்கிட்ட சொல்லி நான் மட்டன் குழம்பு வைக்க சொல்லிட்டேன். பிளட் பொரியல், அப்புறம் வந்துட்டு இட்லி சொன்னேன்.
ஓ, எங்களுக்கு பிடிச்ச இட்லியும் மட்டன் குழம்பா? ரத்த பொரியெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆ அம்மா நீ தான் செய்ய சொன்னியோ? அப்புறம் என் பிள்ளைங்க இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு தராமல் பார்த்துக்கிட்டே இருங்க. நாலு நாளில் பத்து கிலோ வெயிட்டு ஏற்றி தான் அனுப்பிவிடுவேன். ஏம்மா பத்து கிலோ ஏறுச்சுன்னா நான் வெடிச்சிருவேம்மா.
இங்கா இப்போலாம் வெயிட் போடுறது ஈஸி தான், வெயிட்டை குறைக்கிறதும் ஈஸி தான். பிரச்சனை இல்லை, வீடு பார்த்துக்கலாம். நல்லா சாப்பிடுங்க.
வருஷக்கணக்காக நானும் வாக்கிங் போயிட்டு தான் இருக்கேன், ஒரு அரை கிலோ கூட குறைக்க மாட்டேங்குது. நீ வேறடா.
நீங்க ஃபாஸ்டிங் இருங்க அண்ணி, அது வந்து நல்லா வெயிட் குறையும். என்கிட்ட டிப்ஸ் கேளுங்க, நான் சொல்லுறேன்.
ஆ ஆ சரிம்மா. க க கண் ஹனி ஹனி ஆ சரிம்மா சரிம்மா.
என்னோட நேம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா ப்ரொனவுன்சேஷன் பண்ண? ஆன்ட்டி, உங்கள் நேம் சூப்பராக இருக்கு ஹனி. எனக்கெல்லாம் நல்லா வருமே சொல்கிறதுக்கு. ஹே கேர்ள், சூப்பர்டா, அழகாக சொல்லிட்டீங்க. வாங்க ஆன்ட்டி கிட்ட வாங்க.
பாரா நல்லா ஒட்டிக்கிட்டா அவங்க அத்தைக்கிட்ட. ம் ஆமாடி.
Aunty, you are so cute. Really? Yes aunty, love you. <laughs>
பாருடா, உங்கள் அத்தை சிரிச்சு இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாத்திரம் வேறு எம்பிட்டு சேர்ந்துருச்சா, இதை வேற கழுவணும். இன்னொரு ஆள் வேலைக்கு வைக்க சொன்னால் யார் கேட்குறாங்க? ஒரு ஆள் எம்பிட்டு வேலையை தான் பார்க்குறது. டியே குயிலு. ஆ வாங்கம்மா, சொல்லுங்கம்மா. என்னடி சமைச்செல்லாம் முடிச்சிட்டியா? ஆ சமையல்லாம் முடிஞ்சுமா, அந்த பாத்திரம் சேர்ந்துருச்சா, அதை கழுவலான்ட்டு கழுவிட்டு இருக்கேன். சரி சரி, ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பாடெல்லாம் எடுத்து வை, ஆ பரிமாறிடலாம். அம்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், சொல்லலாமா? என்ன திடி தாங்கி தாங்கி பேசிகிட்டு இருக்கவ, என்னன்னு சொல்லு. அம்மா இன்னொரு ஆளை வந்து வேலைக்கு போட சொன்னல எக்ஸ்ட்ரா போடுங்கம்மா, என்னால் ஒரு ஆளையும் இவ்வளோ வேலையும் பார்க்க முடிய மாட்டேங்குது, எனக்கும் வயசாகுதுலம்மா. அடே எங்கடி, நானும் தேடிட்டு தான் இருக்கேன், யாரும் கிடைக்க மாட்றாங்க, அதனால தான் நான் வேலையை பார்த்துட்ருக்கேன். சரி இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, யாராவது கிடைக்கிறாங்களான்னு பார்க்கலாம் சரியா? கண்டிப்பாக ஒரு ஆள் சேர்த்துட்றேன், ஏன்னா எனக்கும் தெரியும் உன்னோட கஷ்டம் என்னன்ட்டு. சரி சரி நான் பார்க்குறேன் சரியா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க இந்த ஒரு வாரம் மட்டும், ஏன்னா பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க, வேலை அதிகமாக தான் இருக்கும். சரி சீக்கிரம் தம்பிகிட்ட சொல்லி ஒரு ஆளை போட சொல்கிறேன். ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. சரி பாத்திரம் முடிஞ்சால் கழுவு, ஆ இல்லாட்டி நான் கூட வந்து கழுவிக்கிறேன். இல்லை இல்லை வேணாம்மா வேணாம்மா, நான் பார்த்துக்கிறேன். இல்லை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொன்னேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடியே நீ என் மகன் மாதிரி தாண்டி, இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஆ நான் உன்னை அப்படி தான் பார்க்குறேன், மாற்றான் பிள்ளை மாதிரி நான் எதுவும் பார்க்கல சரியா? நீ தயங்காமல் வேலை பாரு, எதுவாக இருந்தாலும் சொல்லு. ரொம்ப நன்றிம்மா, நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல வரன் கிடச்சி அமைச்சு வச்சோம். ரொம்ப நன்றிம்மா, உங்ககிட்ட வேலைக்கு வந்ததுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். சரி நான் கொஞ்சம் வேலை இருக்குது, அங்கே ஹாலுக்கு போகிறேன் சரியா? ஆ சரிம்மா. அக்கா மலைக்கும் பாட்டி கொடுத்த அந்த டீக்கும் சூப்பராக இருக்குக்கா காம்பினேஷன்.
ஆமாம்மா, அன்னைக்கு காஃபி தானே குடிப்பேன், இன்னைக்கு என்ன டீலாம் குடிக்கிறேன், அதிசயமாக இருக்குது.
அட ஆமாம்ல, நான் டீனே தெரியாமல் குடிச்சிட்ருக்கேன், ஏன்னா பாட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால தான் சூப்பராக இருக்குக்கா.
ஆமாம் ஆமாம், பாட்டி நமக்கு ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாக்கா, இப்போ எனக்கு பத்து டம்ளர் கொடுத்தா கூட கொடுப்பேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம், ஒரு அண்டா எடுத்துகிட்டு வர சொல்லட்டா?
அக்கா.
சரிங்க மேடம், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, பார்க்கணும். நீ என்ன படிக்கலையா?
ம் படிக்கணுக்கா. ஆக்சுவலி வந்துட்டு பூஜா வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு ஃபோர் ஃபோர் டேஸ் ஒதுக்கியிருந்தோம். பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு. ஆனால் பூஜாவும் சுதாவும் படிச்சுட்டு இருப்பாங்க குரூப் ஸ்டடி, நான் மட்டும் பாருங்கள் இங்கே படிக்கணும்.
அதனால என்ன, நான் ஒர்க் பண்ணுறேன், நீ படி சரியா? நான் உன் கூட தானே இருக்கிறேன்.
ம் ஓகேக்கா.
என்னடி ஏதோ விஷயம் சொல்லணும் சொன்ன, சொல்லு. ஏய் சுதா, ஆனால் நீ கேட்டு ஷாக் ஆகக்கூடாது. அப்படி என்ன சொல்ல போகிற? அது வந்து நான் அருண்கிட்ட என்னோட லவ்வை சொல்லிட்டேன்டி. ஹே என்னடி சொல்கிற? அருண் நீ லவ் பண்ணுறியா? சொல்லவே இல்லை. அதான் இப்போ சொல்லிட்டேனே. எப்போ இருந்துடி லவ் பண்ணுற? அது ஃபோர் இயர்ஸாக லவ் பண்ணிகிட்ருக்கேன்டி. அடிப்பாவி கள்ளி, ஏன்டி இவ்வளோ நாள் டிலே பண்ணிட்ட? சொல்லியிருக்க வேண்டியதானே? எங்க அவன் தானே ஆட்டு பின்னாடி சுற்றிட்டு இருந்தான். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் முரடான ஆள் வேற. எப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிச்சடி. எப்படியாச்சும் பரவாயில்ல சொல்லிடலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ம் எப்படிடி? அவன் தான் ரவுடியாச்சே, உனக்கு செட் ஆகுமா? ஏய் அப்படிலாம் சொல்லாதடி. அவனுக்குள்ளேயும் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது சரியா? வெளி தோற்றத்தை மட்டும் பார்த்து எடை போடக்கூடாது. உள்ள ஒரு மனசு இருக்குல்ல, அதை பார்க்கணும். ஓ அப்படிங்களா மேடம்? ஆனால் என்னால் நம்ப முடியல. இப்போ பாரு, என்கிட்ட அவன் நார்மலாக தான் பேசுவான். நான் வேணா கால் பண்ணி காமிக்கட்டா? ம் ஸ்பீக்கரில் போடு, நானும் கேட்குறேன். ஸ்பீக்கர்லாம் வேணாம், அம்மா இருப்பாங்க, ஏர்பாட்ஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று, ஆனால் அவன் பேசுகிறது எனக்கு கேட்கணும், அவ்வளோதான்.
ஹலோ மேடம், இப்போ தான் நான் உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன், நீயே கால் பண்ணிட்ட. என்ன பண்ணுறீங்க?
ஆமாம் நார்மலாக தான் பேசுகிறான். அமைதியா ரெடி.
ஹலோ பூஜா, லைனில் இருக்கியா?
அருண்? ஆ லைனில் இருக்கேன். இல்லை நான் இப்போ வந்து படிச்சிட்டு இருக்கேன்.
என்ன உன்னோட வாய்ஸ் நார்மலாகவே இல்லை, நர்வஸாக இருக்கிற மாதிரி இருக்கு. என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் ஃப்ரெண்டு கூட இருக்காளா, அதான்.
யாரு அந்த சுதாவா?
ஏய் எப்படிடி என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான்?
ஹலோ ஹலோ, நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட வாய்ஸை ஏர்பாட்ஸில் கனெக்ட் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. இது கூடவா எனக்கு தெரியாது? உன்னோட வாய்ஸ் என்ன கேட்காதா சுதா?
ஐயோ சாரிண்ணா. இல்லை இவ என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னா அது என்னால் நம்ப முடியல. அதனால தான் கால் பண்ணி செக் பண்ணோம்.
ஓ அப்படியா, என்ன விஷயங்கள் சொன்னா?
அது வந்து அவள் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டான்னு சொன்னான். உண்மையா அது?
ஆமாம், ப்ரப்போஸ் பண்ணிட்டாதான். எனக்கும் அவளை பிடிக்கும்.
அருண் உண்மையாவா?
ம் நேரில் வந்து மற்ற விஷயம் எல்லாம் பேசிக்கலாம், சரியா?
சரிதான், இனி இவ கூட சேர்ந்து படித்த மாதிரி தான். நீங்கள் காதல் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
Sister sister.
Brother வரேன் பிரதர்.
சிவா.
ஆ சொல்லுங்கக்கா, ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாச்சும் வேலை இருக்குங்களா?
அதெல்லாம் இல்லை, இங்கே பாரு என்ன.
என்னக்கா?
டே, உன் ஃபோனு மூணு டைம் ரிங் ஆயிடுச்சு. பெட்ரூமில் வச்சுட்டு வந்துட்டியோ? ஃபோன் வந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரியல, யாருன்னு தெரியல. அன்னோன் நம்பர் தான் வந்துச்சு. என்னன்னு பார்த்து பேசு.
ஆமாக்கா, பெட்ரூமில் வச்சுட்டேன். கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
சரி, உமா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன், சரியா? பாப்பா உள்ள பெட்ரூம் தான் தூங்கிட்டு இருக்கா, அழுதானான்னு பார்த்துக்க, சரியா? போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
யாருன்னு பார்த்து பேசுடா.
ம் சரிக்கா. யார் அகைன் அண்ட் அகைன் ஃபோன் பண்ணுறாங்க? ஃபாரின் நம்பர் மாதிரி இருக்குது. ஹலோ, சொல்லுங்கள்.
சிவா.
ஆமாம், சிவா தான். நீங்கள் யாருங்க? ஏன் இத்தனை டைம் கால் பண்ணியிருக்கீங்க?
சிவா, நான் தான் Sakthi.
Sakthi?
Hi hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.